அனைவருக்கும் இனிய அன்பு மாலை வணக்கம். பெண்களே, நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்துடன் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்தியா என்ற மாபெரும் தேசத்திற்கு எது சக்தி, எது எரிபொருள், தேநீரா அல்லது காஃபியா? கண்டுபிடிப்போம் வாருங்கள். என்னுடன் உலகின் தலை சிறந்த இரண்டு பேச்சாளர்கள் இருக்கின்றார்கள். ஒருவர் காஃபி தேன்மொழி அவர்கள், இன்னொருவர் தேநீர் தமிழ்ச்செல்வி அவர்கள். இந்த மாபெரும் தீர்ப்பிற்காக உலகமே காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். முக்கியமா சதீஷ்குமார் வழக்கறிஞரும் காத்துட்டு இருக்காரு. ஆகையால நேரத்தை வீணடிக்காம விவாத களத்துல குதிச்சிருவோம். இப்போ ஆஹ் காஃபி பத்தி பேசுறதுக்காக வாங்கம்மா தேன்மொழி அம்மா, இந்தியாவின் உண்மையான எரிபொருள் ஏன் காஃபியா இருக்குன்னு சொல்லுங்க.
ஆஹ் மிக்க மகிழ்ச்சி. நடுவர் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய வணக்கம். ஆஹ் காஃபி தான் இந்த இந்தியாவின் எரிபொருள் சொன்னீங்க பாருங்க. அதுக்கு வந்து தகுந்த ஒரு இது என்னன்னா காஃபி தான். ஏன்னா வந்து எரிபொருள் இருந்தாதான் இயந்திரம் ஓடும். அது போல அப்பப்ப காஃபி குடிச்சிட்டே இருந்தாதான் மனிதனுக்கு தேவையான சக்தி கிடைக்குது. அதுக்கேத்தபடி ஒரு டிஃபன் இல்லாம சாப்பாடு இல்லாம ஆஹ் அவங்களுக்கு டின்னர் இல்லாம கூட இருப்பாங்க. ஆனா காஃபி இல்லாம யாராலுமே இருக்க முடியாது. ஏன்னு சொன்னா அது வந்து நம்மோட ஒன்றி விட்டது. அதனாலதான் இன்னைக்கு வெளியில எங்க போனாலும் பாருங்க, நீங்க முதல்ல எல்லாம் வந்து ஒரு டீ கடையெல்லாம் அப்படி சாலையோரத்துல அப்படி எல்லாம் இருந்துரும். ஆனா காஃபி பாருங்க, கெஃபே காஃபி டே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கொண்டாட்டமா அதுக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுத்து அப்படியே மக்கள் போய் அங்க அலமோதுவாங்க. உட்கார்றதுக்கு கூட அவங்களுக்கு எங்களுக்கு இடம் கிடைக்காது. எத்தனை வகையான காஃபிங்க இருக்கு, கேஃபிச்சோனா, லேட்டே, எஸ்பிரஸோ எல்லாமே. அதாவது அந்த டிகாஷன் தான் அடிப்படை. உங்களுக்கு அதிகமா வேணுமா நீங்க இது கேஃபிச்சோனா வச்சுக்கோங்க, கம்மியா வேணுமா லேட்டை வச்சுக்கோங்க, இல்ல பிளாக் காஃபி வேணுமா உங்களுக்கு வந்து எஸ்பிரஸோ வச்சுக்கோங்க. இதை போல விதவிதமான காஃபியின் மூலமாக அவர்களுடைய மனத்தை, அவர்களுடைய உடம்பை அப்படியே சுறுசுறுப்பா அப்படி இயங்குறதுக்கு தயாரா வச்சுக்கிறபடி அமைக்கப்பட்டிருக்கு. எல்லாத்துக்கும் மேல என்னன்னு சொன்னா அந்த மனம், அந்த மனம் இருக்கு பாருங்க, எங்க இருந்தாலும் நம்ம இழுக்கும். அது என்ன காஃபியா இருக்கட்டும், அது இன்ஸ்டன்ட் காஃபியா இருக்கட்டும், ஃபில்டர் காஃபியா இருக்கட்டும், இல்லாட்டி இதை போல பிளாக் காஃபியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, அந்த மனத்தால வந்து ஈர்க்கப்பட்டுதான் வெள்ளையர்கள் வந்து இங்க கூர்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, கர்நாடகா கொடகுல எல்லாம் இந்தியான்னு சொல்றதுனால நான் நிறைய சொல்றதுக்கு சொல்லலாம். கூர்குல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே காஃபி எஸ்டேட் தோட்டம் வாங்கி போட்டு வச்சிருப்பாங்க. அவங்க பாட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, அழகா காஃபி ஒவ்வொரு சிப் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு பல இடங்கள்ல அந்த காஃபி டே போன்ற பல இடங்கள்ல வந்து பெரிய பெரிய ஆஹ் அதிகாரிகள்லாம் உட்கார்ந்து ஆலோசிச்சு அந்த வணிகம் வந்து இன்னும் அவங்களுடைய சிறப்பை மேம்படுத்திட்டு போறதுக்கெல்லாம் கூட அந்த நேரம் அவங்களுக்கு அந்த காஃபியோட செலவழிக்கும் போது ஒரு உற்சாகத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுக்குதுன்னு சொல்லலாம். அது மாத்திரம் இல்லாமல் இதன் மூலமாக பல காதலர்களும் காதலர்களும் இணைந்து குடும்ப வாழ்க்கையில் பேசி எல்லாம் இது பண்ணி குடும்ப வாழ்க்கையில் இணைந்து பல குடும்பங்கள் உருவாவதற்கு கூட காஃபி தான் அடிப்படையாக இருக்கிறது என்று சொல்லி சா வேணா தெருவோரத்துல நின்று ஓரத்துல குடிச்சிட்டு போயிடலாம். ஆனா காஃபிக்கு அந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து நம்ம இந்தியர்கள் கொண்டாடுவோம் என்று சொல்லி அஹ் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
சுவாரஸ்யமான கருத்துக்கள். காதலர்கள் வாழ்வதற்கு காஃபி இடம் கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க, மகிழ்ச்சி. ஆனா இந்த தேநீர் தமிழ்ச்செல்வி அம்மா இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல, அதையும் கேட்போம். பாருங்கள் தேநீர் தமிழ்ச்செல்வி அம்மா, உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
நடுவர் உள்ளிட்ட அவையை வணங்குகின்றேன். நடுவர் அவர்களே, தேன்மொழி அம்மா சொல்லிட்டு போனாங்க, காதலர்கள் குடிச்சிட்டு ஓடுறதுன்னு. எப்படி இருந்தாலும் அதை குடிச்சிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்துக்கின்னு சில்லுன்னு ஆக்கிட்டு கோல்டு காப்பின்னு ஒரு பேர்ல வச்சிடுறாங்கம்மா. நாங்க அப்படி இல்லை, எங்க பேர் பாருங்க, தேநீர், சாயா, சாய், டீ, எத்தனை பேரு இறைவன் நாமாவோட. அவங்க வெறும் காப்பி தான், வேற எதுவும் இருக்காது. இப்படி பல பேரோட இருக்க நாங்க டீ கடை பெஞ்சில தொடங்குதுமா நாலு மணிக்கு ஊர் கதையே அழைச்சிக்கிட்டு முடிச்சிடுங்க பெருசுங்க. சின்ன பிள்ளைங்க மட்டும் நான் கிரீன் டீன்ற பேர்ல காலையில அது மூஞ்சில விழிச்சாதான் இளைஞ சமுதாயத்துக்கு இந்த காலகட்டத்துல அது ஹெல்த் ட்ரிங்க்குமா அது. அப்படி இருக்கும்போது டீ தான். அது நாலு மணிக்கு தொடங்கி படிக்கிற பிள்ளைங்கோ எனக்கு டீ போட்டு குடிச்சிருமான்னு கேட்குமே தவிர காஃபி போட்டு பிளாஸ்க்ல வைமான்னு சொல்லாதுங்க. ராத்திரி விழிச்சு படிக்கிற பிள்ளையாகட்டும், கண் விழிச்சு நாலு மணிக்கு எழுந்து படிக்கிற பிள்ளையாகட்டும், ஏன் எங்களுக்கெல்லாம் அவன் பாடிட்டு போனான் ஒரு கோப்பையில என் குடியிருப்பு, நாங்க சொல்றோமா ஒரு கோப்பையில தேநீர் தான் எங்களுக்கு ஆசிரியர்களுக்கு. பதினோரு மணிக்கு டீக்காரன் வந்து அவன் கொடுத்து நாங்க குடிச்சாதான் அடுத்த ரெண்டு பீரியட் ஓடும். அதே போல மூணு மணிக்கு கொடுத்தாதான் எங்க பீரியட் ஓடும். இந்தியாவுல இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் இந்த டீல தான். டீ கடை தொடங்கி கார்பரேட் நிறுவனம் வரைக்கும் அந்த டீ குடிச்சிட்டே எல்லா பிரச்சனையும் தீர்த்து முடிக்கிறோம்னா உண்மையான எரிபொருள் தாயாதாம்மா. இதை நீங்க மட்டும் இல்ல, யாருமே மறுக்க முடியாது நடுவர் அவர்களே. நாங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன். வேர்க்க விறுவிறுக்க உழைக்கிற மனுஷனுக்கு டீ தேவைப்படும், காபி தேவைப்படுறது ஜாலியா என்ஜாய் பண்றவங்களுக்கு, டைம் பாசிங் பொழுதுபோக்கா இருக்கிறவங்களுக்கு. எங்களுக்கு அப்படி இல்லை, அந்த உழைப்புக்கு ஒரு எரிபொருள் உந்து சக்தி டீ தான், டீ தான், சாயா தான், சாயா தான். காஃபி பக்கம் சாஞ்சிடாம டீ பக்கம் சாஞ்சு ஒரு தீர்ப்பை சொல்லணும்னு நடுவர் அவர்களிடம் வேண்டி விழைந்து விண்ணப்பத்தை வைக்கிறோம். நன்றி நடுவர் அவர்களே.
நன்றி நன்றி.
ஒரு டீயை குடிச்சிட்டு சொல்லுங்க நடுவரே.
ஏற்கனவே காஃபியா தேநீரா பெரிய விவாதம் நடந்து முடிஞ்சிருக்கு. காஷ்மீர் முதல் ஊட்டி வர டீ தான் சிறப்பா பயிரிடப்படுதுன்னு இவங்க சொல்றாங்க. மாலை கால நேரத்துல சூடா அந்த சமோசாவோட அந்த சாயாவை சேர்த்து குடிக்கிறதா இன்பமா இருக்கும்னு இவங்க சொல்றாங்க. என்னதான் காஃபி தேன்மொழி அம்மாவும் தேநீர் தமிழ்ச்செல்வி அம்மாவும் சிறப்பா பேசியிருந்தாலும் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும் இல்லைங்களா? ஆக இரண்டுமே நல்ல விஷயமா தான் இருக்கு. இப்ப தீர்ப்புக்கு நம்ம வரணும். நீங்கள் தேநீர் பிரியர்களாக இருந்தாலும் சரி, காபி பிரியர்களாக இருந்தாலும் சரி, ஒண்ணு மட்டும் தெளிவாகிறது, இரண்டுக்குமே இது இந்தியாவில் இதயத்தில் தனி இடம் உண்டு. இந்தியாவுல சாராயம் போன்ற போதை பானகமெல்லாம் இல்லாம டீயும் சரி காஃபியும் சரி இரண்டுமே நல்ல எரிபொருளாக இருந்தால் சரிதானே? இந்த ஊக்கம் அளிக்கக்கூடிய விவாதத்தை நடத்திய காஃபி தேன்மொழி அம்மாவிற்கும் தேநீர் தமிழ்ச்செல்வி அம்மாவிற்கும் எங்கள் விருந்தினர்களுக்கும் எங்கள் பார்வையாளர்களுக்கும் மிக்க நன்றி. உங்களுக்கு எது சிறந்தது என்பதை நீங்கள் தொடர்ந்து பருகுங்கள், ஆனால் அளவோடு பருகுங்கள் என்று கூறி இரண்டுமே சிறந்த பானகம்தான் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.